அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீர்பெறுவோம், சிகரந்தொடுவோம். தேவ ஊழியக்காரங்க எதற்காக நமக்கு தரப்பட்டிருக்கிறாங்கன்னா, இரண்டு முக்கியமான நோக்கம். ஒன்று, தேவனுடைய சத்தியத்தை, வார்த்தைகளை நமக்கு போதித்து நம்மை கர்த்தருக்கேற்ற விதமாக சீர்பொருந்த பண்ணணும். தேவனை அறிகிற அறிவையும் கர்த்தருடைய காரியங்களை புரிந்து கொள்கிற அறிவையும் சத்தியத்தின்படி நடக்கின்றதான அந்த தூண்டுதலையும் பெறுவதற்கு நல்ல போதனைகளை நமக்கு தருவதற்குத்தான் ஆண்டவர் போதனைகளை கொடுத்திருக்கிறார். இந்த உண்மைகளை எபேசியர் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 11ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து சில வசனங்களை வாசிக்கும் பொழுது எதற்காக ஊழியர்கள் கொடுக்கப்பட்டால் என்பதை நாம் பார்க்க முடியும். இன்னொன்று, நல்ல ஆலோசனைகளை கொடுப்பதற்கு தேவ ஊழியர்களிடத்திலிருந்து நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். வாழ்விலே பல்வேறு விதமான சூழலை நம்ம சந்திக்கும் பொழுது நல்ல ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸை நல்ல உண்மையான ஊழியர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் நாம் ஊழியர்களை அதிகமாக நாடணும். ஆனால் இன்றைக்கு பரிதாபகரமான ஒரு சூழல் என்னன்னு சொன்னால், ஊழியக்காரங்களை பெரும்பாலும் மக்கள் எதற்கு தேடுகிறாங்கன்னு சொன்னால், அவர்களிடத்தில் ஒரு விசேஷ வல்லமை இருக்குது. அந்த வல்லமையின் மூலமாக நமக்கு நல்லது நடக்கும். இல்லைன்னா ஊழியக்காரர் நமக்காக ஜெபம் பண்ணுவாங்கன்னா ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறத விட அவர்களுடைய ஜெபத்தை வல்லமையாக கேட்பார். அதனால் நம்முடைய பிரச்சனைகளுக்கு நம்ம விடுதலை கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக நம்ம யார் ஜெபம் பண்ணாலும் அதற்கு ஒரு விசேஷ வல்லமை உண்டு. ஆனால் ஒரு தேவ ஊழியக்காரரிடத்தில் போய் நாம் ஜெபம் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும். அவ்விதமான ஒரு சிந்தை சார்ந்த செயல்பாடு புதிய ஏற்பாட்டில் உகந்ததல்ல. ஒருவேளை நம்ம தேவனை இன்னும் அறியலை, கர்த்தரை தெரியாது, இப்போதான் கர்த்தரை அறிகிற அறிவுக்கு வந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் நம்ம தேவ ஊழியக்காரத்தில் போய் ஜெபம் பண்ணிக்கலாம். அவர் நமக்காக ஜெபிக்கிற ஜெபம் கூட பயனுள்ளது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவருடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு காண்பிக்கப்பட்ட வழி என்னன்னு சொன்னால், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறி அந்த பிள்ளைகள் என்கின்ற அடிப்படையில் ஆண்டவரிடத்தில் கேட்கணும். இதைத்தான் ரோமர் 8ஆம் அத்தியாயத்தினுடைய 15ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதாவது பயப்படுவதற்கு நமக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காம அப்பா பிதாவை என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ ஆண்டவரிடத்திலிருந்து உதவி பெறணும், பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கணும், பலவிதமான குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கணும், கஷ்டங்களிலிருந்து ஒரு தீர்வு கிடைக்கணும். இதற்கு என்ன செய்கிறது? இன்றைக்கி அநேகர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது சம்பந்தமாக வல்லமையான ஊழியக்காரங்க, இல்லைன்னா பெரிய அளவில் ஊழியம் செய்கிறவங்க, பெரிய சபை பாஸ்டர்கள், இவரிடத்துல போனால் அவர்கள் நமக்கு ஜெபித்தா நமக்கு நல்லது நடக்கும். இல்லை, இதை விட மேன்மையான வழியை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார்.
நாம் ஆண்டவர் அறிகிற அறிவுக்கு வரணும். கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் தேவனுடைய பிள்ளைகளாவதற்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் யோவான் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 12ஆம் வசனம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. நமக்கு அதிகாரம் கொடுக்கப்படுற பிள்ளைகளின் அதிகாரம். அப்ப பிள்ளையானால் தகப்பனிடத்தில் இருக்கின்ற ஆசீர்வாதங்களுக்கு நம்ம சொந்தக்காரங்க. இதைத்தான் ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் இரத்தம் சிந்தி நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக்கும்படியான காரியங்களை செய்திருக்கிறார். இவைகளை நாம் ஒருபுறம் வைத்துவிட்டு ஊழியக்காரர்களுக்கு பின்னே செல்வோம் என்று சொன்னால் அது வேத பிரமாணத்துக்கு எதிரானது, அது சத்தியத்திற்கு எதிரானது. அப்போ ஊழியக்காரர்கள் நமக்காக ஜெபமே பண்ணக்கூடாது. ஊழியக்காரர்கள் நமக்காக ஜெபம் பண்ணலாம். எந்த ஒரு ஊழியக்காரன், அப்போஸ்தலன் பவுல் அவருடைய நிருபங்கள் எல்லாம் அநேகருக்காக ஜெபிக்கிறதை பற்றி சொல்லுவார். ஆனால் ஒரு விசுவாசி என்ற பக்கத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற வேண்டிய நன்மைகளுக்காக ஊழியர்களை வழியாக எண்ணக்கூடாது. தேவனுடைய பிள்ளையாகும்படியான அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னாலே இதை வழியாக எண்ணி ஆண்டவரிடத்தில் நேரடியாக கேட்கணும். நேரடியாக கேட்கக்கூடிய வழிகள் திறந்து விட்டது. எனவே இவ்விதமான ஆசீர்வாத வழியை பின்பற்றி ஆண்டவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட வழி, அதுதான் ஆசீர்வாதமான வழி. அதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அந்த வழியில செல்வோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.